நமக்கு பிடிச்ச வேலையோ இல்ல நமக்கு கிடைச்ச வேலையோ எதுவா இருந்தாலும் ஒரு ஆத்மார்த்தத்தோட பண்ணும்போது அது ஆத்மாவுக்கே சந்தோஷம் கொடுக்கும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இதை நீங்களும் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான ஒரு குட்டி கதை தான் இது. கதைகளுடன் ஷர்மி. அனைவருக்கும் வணக்கம். அது மர வேலைகள் செய்யப்படுற ஒரு இடம். மரங்களை அறுத்து நாற்காலியா, மேசையா, கட்டிலா, கதவா செய்யற இடம். அங்க நாலஞ்சு தொழிலாளிகள் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தொழிலகத்தோட முதலாளி கொஞ்சம் தூரத்துல உட்காந்து இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. எதையோ யோசிச்சவரு ஒரு விஷயத்துக்கு துணுக்குற்றவரா அங்க இருந்த தொழிலாளி கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஏன்பா சேகரு, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லு. இந்த நாற்காலி இருக்கே, இதை செஞ்சவருக்கு சந்தோஷம் அதிகமா இல்ல வாங்கினவருக்கு சந்தோஷம் அதிகமா அப்படின்னு கேக்குறாரு. அந்த தொழிலாளியோ, இதுல என்ன முதலாளி சந்தேகம், செஞ்சவருக்கு தான் சந்தோஷம் அதிகம் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி தம்பி சொல்ற? ஆமாங்கய்யா, இந்த நாற்காலிய பாருங்க, எவ்வளவு அழகான வேலைப்பாடு இருக்கு. இதை செதுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆசாரி எதையெல்லாம் கற்பனை செஞ்சிருப்பாரு. சில முறை வரைஞ்சு பார்த்திருப்பாரு. அப்புறம் அதுக்கு நேர்த்தியான மரத்தை தேர்ந்தெடுத்து மெது மெதுவா செதுக்கி இருப்பாரு. செய்யும் போது அவர் மனசுல இருந்த கற்பனை உருவம் கண்ணு முன்னாடி வடிவமா வர்றதை பார்த்திருப்பாரு. இதையெல்லாம் செஞ்சு முடிக்க ஒரு மாசம் ஆகியிருக்கும். இதை அவர் பல பேருக்கிட்ட காட்டி அதை பத்தி பேசி சந்தோஷப்பட்டிருப்பாரு. இப்படி ஒரு நாற்காலி செய்யும் போதும் சரி, செஞ்சதுக்கு அப்புறமும் சரி, அந்த ஆசாரி பல அருமையான அனுபவங்களை கடந்திருப்பாரு. ஆனா வாங்கினவர் வெறும் காகித பணத்தை கொடுத்து அதை வாங்கிட்டு போயிருப்பாரு இல்லையா? அந்த மகிழ்ச்சியான தருணங்களும் நினைவுகளும் வாங்கினவருக்கு கிடைக்காது இல்லையா அப்படின்னு முடிக்கிறாரு. அட ஆமாப்பா, அருமையா சொன்ன. நானும் பல தடவை யோசிச்சிருக்கேன், நம்ம கிட்ட இவ்வளவு பணம் இருந்தும் ஏன் ஒரு தொழிலாளி போல சந்தோஷப்பட முடியாம போகுதுன்னு. இப்பதான் ஏன் புரியுது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. நம்மளோட வாழ்க்கையோட ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு நான் படிச்ச கதையில எனக்கு இது பிடிச்ச கதை. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி. உங்களுடைய எண்ணங்களை ஒரு லைக்காவும் கமெண்டாவும் என்னோட பகிர்ந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.